வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நம்ம இன்றைய ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கு.
அது வேணா உண்மைதாம்மா.
நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி ரெயின். நாங்கள் வந்து அதனால் மருந்து இம்மிடியட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டோம். அடுத்து நேற்று வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், இன்றைக்கி என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து என்ன மருந்து அடிக்க போகிறோம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். தேவைப்பட்டால் நாளைக்கு கூட அடிப்பேன். காரணம் மழைன்ற மழை இருக்கிற காரணத்தினால மேபி இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொக்குப்புழு வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். ஒரு வேளை அந்த மாதிரி இருந்ததுன்னா நாளைக்கு அடிப்பேன், இல்லைன்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் அடிப்பேன் மருந்து. ஏன்னா இப்போ தொடர்ந்து நமக்கு வந்து பூ வந்துக்கிட்டு இருக்குது, குறை குறையாமல் வந்துக்கிட்டு இருக்குது. நான் நேற்று சொன்ன மாதிரி தான் ஒரு பத்து காலையிலே வந்து ஒரு அஞ்சு கிலோ பூ அந்த மாதிரி வந்துகிட்ருக்கு. மற்ற மற்ற செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட் நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு வந்து குறைஞ்சது வந்து நல்லா ஒரு ஈல்டு எடுத்துடலாம். ஏன்னா இப்போ மழையும் பனியும் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால அன்பிரடிக்டபுள், அன்எக்ஸ்பெக்டடு. நம்ம என்ன சொன்னாலும் அதை வந்து அந்த மாதிரி வருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இயற்கை அப்படிங்கிறது வந்து they playing the important role for the natural. அதனால் நம்ம வந்து we have to go through with the natural only.
இது பாட்டி ஏரி வேலையா?
We cannot be always against with the nature. So அதனால் எவ்வளோ பூ வந்தாலும் நமக்கு லாபம் தான் அப்படிங்கிறத நாங்கள் வந்து இந்த சேஃப்டி லைன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கிராஸ்டு.
வீட்டில் வீட்லயே வந்தா
நாங்கள் செலவு வந்து தான் எடுத்தாச்சு. இனிமேல் வர்றது எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் தான். ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து பிளான் பண்ணி தான் நாங்கள் இந்த மல்லியை வந்து ப முறையாக பராமரித்து பண்ணிகிட்ருக்கோம். அஸ் வெல் அஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய மருந்தோட டெஃபினேஷன் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் கிளியராக பதிவு பண்ணுறேன். There are lot of people asking me that இன்னும் கொஞ்சம் கிளியராக மருந்தோட பேர் இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. Definitely I will give the ex ex extraordinary explanation for this video. So please watch and full video and do not skip my video. அதனால் உங்களுக்கு பாதி புரியாது போயிடும். ஸோ முழுசாக பாருங்கள் என்னோடய வீடியோவை. இப்போ நான் முதல்ல பண்ண போகிற ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ. இது மவுண்டோ வந்து பார்த்திங்கன்னா எம்ஓவிஎன்டிஓ அப்படின்னு மவுண்டோ இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஒன்றரை எம்எல் நான் வந்து பயன்படுத்த போகிறேன்.
அது வேணா உண்மைதாம்மா.
சிலர் வந்து ஒரு எம்எல் கூட பயன்படுத்துகிறாங்க. நம்ம செடிகள் வந்து எந்த அளவுக்கு தாக்கம் அப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு so we have to decide it. கொஞ்சம் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒன்றரை எம்எல் பயன்படுத்துங்க. இல்லை நம்ம ரெகுலராக மருந்து அடித்ததுனால கொஞ்சம் செடி நல்லா இருக்குன்னா ஒரு எம்எல் பயன்படுத்துங்க. இதனுடைய பலன் பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்செக்டும் வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மயம் இது நம்ம பூ பூச்சி என்ன சாறு உறிஞ்சிற பூச்சி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எளிமையாக கண்ட்ரோல் பண்ணும் இது. அதனால் இந்த இது வந்து ஒரு ஒன்றரை எம்எல் பயன்படுத்துங்க. ஒரு எம்எல் கூட பயன்படுத்தலாம். We have give I am giving the option for you. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்பிரேட்டட் கம்பெனியில் வர்றது டிபிஎஸ்எஃப் மருந்து வந்து இதுவும் வந்து ஒரு லிட்டருக்கு ஒன்றரை எம்எல். இதனுடைய இப்போ யூஸ்ஃபுல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளைட், இந்த பறக்கிற பூச்சி பார்த்திங்கன்னா இந்த அந்த மாதிரி இப்போ பிச்சு பிரச்சனையெல்லாம் வந்து கொஞ்சம் சால்வ் பண்ணும். நம்ம வந்து இந்த மருந்தை வந்து மவுண்டோ ப்ளஸ் இன்டர்பிரேட் கம்பெனி வர்றதில் டிபிஎஸ்எஃப் இது ரெண்டுமே வந்து சேர்த்து நம்ம பண்ணோம்.
எதுபட்டி ஏரி வேலையா?
கூடவே இன்னும் ரெண்டு மருந்து இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு.
வீட்டில் வீட்டிலே வந்தா
எல்லாமே வந்து அளவு சொல்கிறேன், அந்த அளவு நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரிவா அந்த அந்த கம்பெனியில் வர தைமோதைசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருபத்தஞ்சி ப சதவீதம் டபிள்யூ டபிள்யூஜி இருக்கும். இது இதுவும் கூட பார்த்திங்கன்னா ஒன்றரை எம்எல் வந்து பயன்படுத்துங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சேமியா டைப்பில் வரும் சாலிடு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபார்மேட்டில் வரும். சேமியா டைப்பில் வர்றது வந்து it's not good for malli plant, அது வாங்காதீங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து லிக்விட் ஃபார்மேட் வாங்குங்க. நிறையா இதில் விஷயம் இருக்குங்க. இதில் வந்து ஆழமான விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன மருந்து தைமோசைன் தானே அடித்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அடிச்சிங்கன்னா அடிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. சேமியா டைப்பில் இருக்கிற அந்த சாலிட் டைப்பில் நீங்கள் அடிக்கிறதுல பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா மருந்தில் வந்து நம்ம சில விஷயங்கள் வந்து இப்படி தான் அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து கோட்பாடுனா அதை அப்படி தான் அடிக்கணும். அதனால் என்னுடைய தாழ்மையான கூற்று வேண்டுகோள் என்னன்னா, சேமியா டைப்பில் வாங்காதீங்க, லிக்விட் ஃபார்மேட்டில் வாங்குங்க. ஒன்றரை எம்எல் வந்து ஒரு லிட்டரு தண்ணிக்கு வச்சுக்கிங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து டபிள்யூஜி இல்லைனா இசி, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று வாங்கிக்கிங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்கராட்டு. எஸ்கராட்டிலும் பார்த்திங்கன்னா ஜிசிந்தா கம்பெனியில் வரும். இது வந்து ஒன்றரை எம்எல் வந்து ஒரு லிட்டர் வாட்டருக்கு. இதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, இது வந்து வேரியஸ் இன்செக்ட் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. அதில் பலதரப்பட்ட பூச்சி பூச்சி தாக்குதலை வந்து நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுது. தைமத்தேசியம் கூட அப்படி தான், this variable அது எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணும். இதில் இன்டர்பிரேட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா மிஸ்ட்டு அண்ட் இன்செக்ட் ரெண்டும் கண்ட்ரோல் பண்ணுறது மவுண்டோ. இன்டர்பிரேட்டு இப்போ டிபிஎஸ்எஃப் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா பிளைட்டு, இது ரெண்டுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு அடுத்தது வந்து இது நாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்செக்ட்டு, மிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பிளேட்டு, அதுக்கப்புறம் வேரியஸ் இன்செக்ட்டு, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துகள். அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா டாடா கம்பெனியில் வர சோலபர். இது இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இருபது சதவீதம் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா போரான் இருக்குது. அதை போரான் வந்து நம்ம எவ்வளோ ஒரு லிட்டர் வாட்டருக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் குறிப்பாக இந்த கம்பெனி சேர்த்து வாங்குங்க. நான் சொன்ன டாடா சோலபர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கம்பெனி கேட்டு வாங்குங்க. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஒரு லிட்ரு த தண்ணிக்கு வந்து வாட்டருக்கு மூணு கிராம் நீங்கள் சேர்த்துங்க, பத்து லிட்டருக்கு முப்பது கிராம் வரும். ஆனால் ஒரு கிராம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா போரான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம அடிக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பயன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
அது வேணா உண்மைதாம்மா.
அதில் என்ன பயன் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ரூவ் பட்ஸு, பட்ஸு வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். அடுத்துக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூஸ்டிங் த ஃப்ளவர்ஸ், பூ நம்ம அந்த பூ வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸை கூட டெவலப் பண்ணி கொடுக்கும். பட்ஸு பூவை வந்து எல்லாமே தூக்கி கொடுக்கும் போரான் நம்ம அடித்தோம்னா. இதில் வந்து என்ன இதில் கெமிக்கல் இருக்குது அப்படின்னு ஏன் அந்த மாதிரி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சாலபோர் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். சோடியம் போரேட் இது வந்து இதில் இருக்குது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சோடியம் கார்ப கார்பன் டை சோடியமில் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடிகளுக்கு வந்து பூ பூக்கிற அந்த கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் சோடியம் எப்பயுமே. அதனால் இந்த போரான் வடிவம் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் போரேட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குன்ற காரணத்தினால செடிகளில் வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமாக பூ பூக்கும். இப்போ நாளைக்கு வந்து நான் இதுதான் அடிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும்.
இது பட்டி ஏரி வேலையா?
காரணம்
வீட்டில் வீட்லேயே வந்தா.
நம்ம அடி உரம் போட்டிருக்கோம். அடி உரம் கூடவே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை அடிக்கிறதுனால இதனுடைய பயன்பாடு சிறப்பாக இருக்கும். இன்னொரு நண்பர் வந்து ரொம்ப இது கேட்டிருந்தார், என்பிகே நீங்கள் சொல்லியிருந்தீங்க அடித்தா கொடி ஓடும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக என்பிகே வந்து ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்தினா தான் பிரச்சனை. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அடி உரம். அந்த அடி உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே வந்து நைட்ரஜன், பொட்டாஸ், பாஸ்பரஸ் இது வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது இதனுடைய வளர்ச்சி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வந்து கொடி மாதிரி ஓட வைக்கும். அதனால் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்பிகே பயன்படுத்தலாம். ஆனால் நைட்ரஜன் பா கண்டென்ட்டு தனியாக இருக்கிற யூரியா அப்படிங்கிறத வந்து நம்ம பயன்படுத்துறது கொஞ்சம் உரமாக குறைவு, பயன்படுத்தவும் கூடாது. யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அறுபது சத சதவீதத்துக்கு மேலே வந்து நைட்ரஜன் மட்டும்தான் இருக்கும். அந்த நைட்ரஜன் கண்டென்ட் என்ன பண்ணும் செடிக்கு அப்படின்னா பச்சை கட்டும். பச்சை கட்டிட்டு செடியை வந்து நேராக கொடி மாதிரி ஓட வைக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம எப்போயுமே வந்து நைட்ரஜனை வந்து கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப அளவில் கல கம்மியான அளவில் கொடுக்கணும், ரொம்ப அதிகமாகலாம் கொடுக்கக்கூடாது. அதே ஆக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.